வணக்கம், welcome to SSR-IAS education. So இந்த வீடியோ பதிவின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து மிக முக்கியமான 25 வினாக்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PGTRB Tamil exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு தனி நோட்டு போட்டு இதில் வரக்கூடிய வினாக்கள் எல்லாத்தையுமே வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். அமர்சோனா பங்களா எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் சித்தையா. ஓகேவா? ஸோ டேவிட் சித்தையா தான் பார்த்தீங்க அப்படின்னா அமர்சோனா பங்களா அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். கல்லறை பூக்கள் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் சித்தையா தான். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டேவிட் சித்தையாவே வந்து ரெண்டு நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஸோ அமர்சேனா பங்களா, கல்லறை பூக்கள், இந்த ரெண்டு நூலையுமே வந்து எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் சித்தையா. ஓகே, அடுத்து மூணாவது வினா பாருங்கள். ரெய்னிஸ் ஐயர் தெரு நாவலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வண்ண நிலவன். ரெய்னிஸ் ஐயர் தெரு நாவலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வண்ண நிலவன். அடுத்து நாலாவது வினா பாருங்கள். சேவற்கொடியோன் உறையும் நிலப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி. சேவற்கொடியோன் உறையும் நிலப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி. அடுத்து ஐந்தாவது வினா பாருங்கள். புரோகிதர் வைத்து திருமணம் நடந்தும் வழக்கத்தை தமிழகத்துக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரியர் தான். ஓகேவா? ஸோ புரோகிதர் வைத்து திருமணம் நடத்தும் வழக்கத்தை வந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரியர் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஆறாவது வினா பாருங்கள். திருமுனைப்பாடி நாட்டில் சனியூரில் பிறந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லப்ப நாவலார். ஓகே, திருமுனைப்பாடி நாட்டில் சனியூரில் பிறந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லப்ப நாவலார். அடுத்து ஏழாவது வினா பாருங்க. மகா கோபாலாத்திரியார் என்ற சிறப்பை பெற்றவர் வந்து யார்? ஓகேவா? ஸோ மகா கோபாலாத்திரியார் என்ற சிறப்பை பெற்றவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. ஓகேவா? அடுத்து எட்டாவது வினா பாருங்கள். மெய்யெழுத்துக்கள் பெறும் மாத்திரை அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் பெறும் மாத்திரை அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்கள். மனோகரா நாடகத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பம்மல் சம்பந்த முதலியார். ஓகேவா? ஸோ பம்மல் சம்பந்த முதலியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா மனோகரா நாடகத்தினுடைய ஆசிரியர். அடுத்து பத்தாவது வினா பாருங்கள். கொட்டு மேளம் என்னும் சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜானகிராமன். கொட்டு மேளம் என்னும் சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜானகிராமன். அடுத்து 11வது வினா பாருங்கள். தத்துவை மீனோஸ்லினி வித்வை பாலா சபை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தத்துவ மீனோஸ்லினி வித்ய பாலா சபை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். அடுத்து 12வது வினா பாருங்கள். பிரகலாதாரன் சிறுதொண்டர் ஆகிய நாடகங்களை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வினாக்கு வந்து ஒரே ஆள் தான். தத்துவ மீனோஸ்லினி வித்ய பாலா சபையை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். அதே மாதிரி பிரகலாதன் சிறுத்தொண்டர் ஆகிய நாடகங்களை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகேவா? ஸோ கன்ஃபியூஸ் பண்ணாமல் தெளிவாக படிச்சுக்கோங்க.
அடுத்து 13வது வினா பாருங்கள். சுகுண விலாச சபாபை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பம்மல் சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகேவா? சுகுண விலாச சபாபை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பம்மல் சங்கரதாஸ் சுவாமிகள். அடுத்து 14வது வினா பாருங்கள். வேலைக்காரி நாடகத்தை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. ஓகேவா? ஸோ அறிஞர் அண்ணா தான் பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்காரி நாடகத்தை வந்து படைத்திருப்பார். அடுத்து 15வது வினா பாருங்கள். யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து இந்த வரியை வந்து சொல்லியிருப்பார், பாட்டிலே வந்து பாடியிருப்பார். ஓகே. அடுத்து 16வது வினா பாருங்கள். நாடகத்தால் உண்டியார் போல் நடித்து என்று பாடுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். நாடகத்தால் உண்டியார் போல் நடித்து என்று பாடுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். அடுத்து 17வது வினா பாருங்கள். பூம்புலியூர் என்ற நாடகத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலாய பட்டர். பூம்புலியூர் என்ற நாடகத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலாய பட்டர். அடுத்து 18வது வினா பாருங்கள். பள்ளு பாடல்கள் எவ்வகை இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா நாடக வகை. பள்ளு பாடல்கள் எவ்வகை இலக்கியம்னு பார்த்தீங்க அப்படின்னா நாடக வகை. அடுத்து 19வது வினா பாருங்கள். தீரர் என்ற சிறப்பு பெயர் கொடுத்து அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தியை தான் வந்து தீரர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரை கொடுத்து அழைச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ சத்தியமூர்த்தி வந்து மிக முக்கியமான ஒரு ஆள். அடுத்து 20வது வினா பாருங்கள். காந்திய இயக்க நாடகங்களை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி பாவலார். காந்திய இயக்க நாடகங்களை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி பாவலார். அடுத்து 21வது வினா பாருங்கள். வாக்கியா நாவிஸ் என்பது யாரை குறிக்கும்? வாக்கியா நாவிஸ் என்பது யாரை குறிக்கும்? ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா செய்தியை எடுத்து சொல்பவர்களை வந்து வாக்கியா நாவிஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது. ஓகே, அடுத்து 22வது வினா பாருங்கள். அச்சுக்கலை உலகில் முதல் முதலாக யாரிடம் வந்து தோன்றியதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீனர்களிடம் வந்து தோன்றியது. அதே மாதிரி அச்சுக்கலையை வந்து முதன் முதலாக தமிழகத்துக்கு கொண்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனர்கள் தான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து 23வது வினா பாருங்கள். புனல் நாடு என்பது எந்த பகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோழ நாடு. புனல் நாடு என்பது எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு. அடுத்து 24வது வினா பாருங்கள். பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரி. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர். ஓகே, அடுத்து 25வது வினா பாருங்கள். மனோன்மணியம் நாடக நூலை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரம் பிள்ளை. ஓகேவா? ஸோ மனோன்மணியம் நாடக நூலை யார் படைத்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரம் பிள்ளை வந்து படைச்சிருப்பார். ஸோ இந்த வீடியோ பதிவின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான 25 வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வினாக்கள்லையோ இல்லைனா விடைகள்லையோ வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number plus Telegram link வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். அதன் மூலமாக வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தென் பார்த்திங்க அப்படின்னா PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக முக்கியமான 25 வினாக்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதனை பெறணும் அப்படின்னா நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தென் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.